எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் அஜித் குமார் அவர்கள் தமிழ் திரையுலகில் நுழைந்து தனது கடின உழைப்பால் முன்னேறி தனக்கென ரசிகர்கள் கூட்டத்தை தனது நடிப்பால் உருவாக்கி அவர்கள் மனதில் தல என்று நிலைத்திருப்பவர். தென்னிந்திய திரையுலகில் அதிக ரசிகர்களை கொண்டுள்ள முன்னணி நடிகர் அஜித்குமார். இவர் தமிழ் திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர். அஜித்குமார் அவர்கள் சென்னையில் உள்ள 1000 விளக்கு பகுதியில் இருக்கும் ஆசான் மெமோரியல் உயர்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடங்கிய அவர் படிப்பின் மீது சற்று ஆர்வம் குறைந்தே காணப்பட்டார். இதனால் 1986இல் உயர்நிலை கல்வியை நிறைவு செய்யாமலேயே கல்வியை இடைநிறுத்தினார். தனது பள்ளி படிப்பை பாதியிலேயே கைவிட்ட அவர் ஒரு இருசக்கர பைக் மெக்கானிக்காக பணியில் சேர்ந்தார். பைக் கார் ஓட்டுவதில் அதிக ஆர்வம் காட்டிய அவர் பல போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார். பைக் பந்தயம் தான் தனது தொழில் பாதை என்று தேர்ந்தெடுத்த அவர் அதில் கலந்து கொள்ள பணம் வேண்டும் என்பதால் அவ்வப்போது சிறு சிறு பத்திரிகை விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி விளம்பரங்களில் நடித்து வந்தார். இதனால் அவருக்கு பல திரைப்பட வாய்ப்புகள் குவிந்தது. நடிகர் அஜித்குமார் அவர்கள் 1999ஆம் ஆண்டில் சரணின் அமர்க்களம் என்ற படத்தில் நடித்த நடிகை ஷாலினியுடன் இணைந்து நடித்த போது ஷாலினி மீது அவர் காதல் வயப்பட்டதால் ஜூன் மாதம் அவரிடம் தனது காதலை தெரிவித்தார். ஷாலினியும் இதற்கு ஒப்புக்கொண்டதால் இரு வீட்டார் சம்மதத்துடன் இருவரும் ஏப்ரல் மாதம் 2000ஆவது ஆண்டில் சென்னையில் இரு மத முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களது திருமணத்துக்கு பின்னர் தனது திரையுலக வாழ்வில் இருந்து ஓய்வு பெற்றார் ஷாலினி. அவர்களுக்கு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2008ஆம் ஆண்டில் அனோஷ்கா என்ற மகள் பிறந்தார். தனது இளமை பருவத்திலேயே ஆர்வமுடன் பல ரேஸ் கார், பைக் பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி கண்டுள்ளார் அஜித் அவர்கள். மும்பை, சென்னை, டெல்லி போன்ற இடங்களில் நடந்த கார் ரேஸ்களில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். மேலும் சர்வதேச அரங்கில் ரேஸ்களில் பங்கேற்கும் இந்தியர்களுள் இவரும் ஒருவர். ஃபார்முலா சாம்பியன் போட்டியில் வென்ற ஒரே இந்திய நடிகர் என பெருமையும் பெற்றிருக்கிறார் நடிகர் அஜித் குமார். இவருக்கென ஒரு ரசிகர் பட்டாளமே இன்றும் இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது.